I P L தொடரில் இன்று இரண்டு லீக் போட்டிகள் நடைபெறவுள்ளன. மதியம் மூன்று முப்பது மணிக்கு நடைபெறும் முப்பத்தி ஐந்தாவது லீக் போட்டியில் சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் அணியும் அக்சர் பட்டேல் தலைமையிலான டெல்லி அணியும் மோதவுள்ளன. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறவுள்ளது. இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் முப்பத்தி ஆறாவது லீக் போட்டியில் சஞ்சு சாம்சன் தலைமையிலான ராஜஸ்தான் அணியும் ரிஷப் பண்ட் தலைமையிலான லக்னோ அணியும் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. ஜெய்ப்பூரில் உள்ள சவாய் மான்சிங் மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறவுள்ளது. ஐபிஎல் புள்ளிப்பட்டியலில் பத்து புள்ளிகளுடன் டெல்லி முதலிடத்தில் நீடிக்கிறது. அதே பத்து புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் பஞ்சாப் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. தலா எட்டு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் குஜராத் மூன்றாம் இடத்திலும் பெங்களூரு நான்காவது இடத்திலும் லக்னோ ஐந்தாவது இடத்திலும் உள்ளன. தலா ஆறு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் கொல்கத்தா ஆறாவது இடத்திலும் மும்பை ஏழாவது இடத்திலும் உள்ளன. தலா நான்கு புள்ளிகளுடன் ரன் ரேட் அடிப்படையில் ராஜஸ்தான் எட்டாவது இடத்திலும் ஹைதராபாத் ஒன்பதாவது இடத்திலும் சென்னை கடைசி இடத்திலும் உள்ளன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.